தமிழ் எழுத்துக்கள் எப்படி உருவாகுது அப்படிங்கிறத பார்க்கலாம் இது வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் ஃபஸ்ட்டு டேர்மில் இயல் ஒன்றில் கடைசி பாடம் ஃபஸ்ட்டு டேர்மில் இயல் ஒன்றில் மொத்தம் ஐந்து பாடங்கள் இருக்குது இந்த ஐந்து பாடங்களில் தமிழ் எழுத்துக்களுடைய வகையும் தொகையும் அப்படிங்கிறது கடைசி பாடம் இலக்கணப் பகுதி இது எழுத்துக்கள் எப்படி உருவாகுது அப்படிங்கிறது பார்த்திரலாம் மனிதன் வந்து சும்மா இருக்க மாட்டான் எதையாவது வந்து அப்சர்வ் பண்ணிகிட்டே இருப்பான் அப்படி அப்சர்வ் பண்ணிகிட்டே பொழுது தான் எல்லா விஷயங்களும் தோணுமே நம்ம சைலண்ட்டாக இருக்கிறோம் அப்படின்னா ஏதோ ஒரு இடத்துல உட்காந்துட்ருக்கோம் இருக்கோம் இருக்கோம்னா கூட நம்ம மனசு சும்மா இருக்காது நம்மளுடைய மூளை சும்மா இருக்காது எதையாவது யோசிச்சுக்கிட்டே இருக்கும் அப்படி ஒவ்வொரு பொருளையும் யோசிச்சு யோசிச்சு தான் அப்படி ஒவ்வொரு பொருளையும் யோசித்து யோசித்து தான் மனிதன் வந்து நிறைய விஷயங்களை கண்டுபிடிக்கிறான் கவனிக்கிறான் அந்த மாதிரி கண்டுபிடிப்புகளில் ஒன்று தான் எழுத்துக்களும் ஒரு மொழியை பேசறதுக்கும் எழுதுறத்துக்கும் ட்ரெயின் பண்ணுறான் இப்படி தான் இந்த வார்த்தைகள் பேசணும் சொற்கள் இப்படி தான் உருவாக்கணும் அப்படின்னு ட்ரெயின் பண்ணுறான் அப்படி அவன் செதுக்கி செப்பனிட்ட ஒரு முறை தான் இலக்கணம் அப்படிங்கிறது தமிழ்மொழியில் இலக்கண வகைகள் மொத்தம் எத்தனை அப்படின்னு பார்த்துடலாம் மொத்தம் ஐந்து வகையான இலக்கணம் இருக்குது அது என்னென்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது எழுத்து இலக்கணம் இலக்கணம் பொருள் இலக்கணம் யாப்பு இலக்கணம் அணி இலக்கணம் மொத்தம் ஐந்து வகையான இலக்கணம் இருக்குது இந்த மாதிரி உங்களுக்கு டெட்டு டிஎன்பிஎஸ்சி டிஆர்பிலலாம் கேட்பாங்க தமிழ்மொழியுடைய இலக்கண வகைகள் எத்தனை அப்படின்னு கேட்கும் பொழுது ஐந்து வகை இருக்குது அது என்னென்ன வகைகள் அப்படின்னும் பொழுது எழுத்து இலக்கணம் இலக்கணம் பொருள் இலக்கணம் ஜாப் இலக்கணம் அணி இலக்கணம் அடுத்து எழுத்து எழுத்து எப்படி உருவாகுது அப்படின்னா நம்மளுடைய ப்ரொனன்சேஷன் சவுண்டு நம்ம சொல்கிறோம் இல்லையா அந்த சவுண்ட் எஃபெக்ட் வச்சு தான் எழுத்துக்கள் வந்து நெடில் எழுத்தா குறில் எழுத்தா அப்படின்னு பிரிக்கிறாங்க உயிரெழுத்துக்கள் மற்ற உயிரெழுத்துக்கள் எத்தனை பன்னிரெண்டு இல்லையா உயிருக்கு முதன்மையானது எதுன்னா காற்று காற்று இல்லைன்னா உயிர் வாழ முடியாது சுவாசிப்பு இல்லைன்னா அவன் வந்து செத்து போயிட்டான் அப்படிதான் இயல்பாக காற்று வெளிப்படும் பொழுது உயிரெழுத்துக்கள் பிறக்கிறது மனிதன் வந்து சுவாசிக்கும் பொழுது இயல்பாக இருக்கிற நிலையில் அந்த சொல்லும் பொழுது அந்த உயிரெழுத்துக்கள் பிறக்குது வாயை துறந்தால் வருகின்ற எழுத்துக்கள் பனிரெண்டு எழுத்துக்களும் உயிரெழுத்துக்கள் அப்போது இந்த உயிரெழுத்துக்கள் எல்லாமே எங்கே உருவாகுது அப்படின்னா வாய் பகுதியில் உருவாகுது எப்படி வாயை திறக்கிறது உதடுகளை விரிக்கிறது உதடுகளை குவிக்கிறது இந்த மாதிரியான செயல்பாடுகளில் உயிரெழுத்துக்களான ஆ முதல் வரை இருக்கிற உயிரெழுத்துக்களான பனிரெண்டு உயிரெழுத்துக்களும் பிறக்குது இந்த பிக்சர் கொடுத்துருக்காங்க பாருங்கள் அ ஆ இ ஊ எ ஏ இருக்குல்லையா இந்த ஒலித்து பார்த்து உணர்வோம் அப்படிங்கிறது இந்த அ இ ஓ இது எல்லாமே குறுகி வருகின்ற ஓசை அதனால இது வந்து குறில் எழுத்துக்கள் அப்படி சொல்கிறோம் ஆ ஈ ஏ இது எல்லாமே நீண்டு ஒழிக்கிற எழுத்துக்கள் அதனால் நெடில் எழுத்துக்கள் சொல்கிறோம் அப்போது குறியில் எழுத்துக்கள் எத்தனை ஐந்து நெடில் எழுத்துக்கள் எத்தனை ஏழு இந்த மாதிரி கூட உங்களுக்கு எக்ஸாம் ஓரியன்டாக கேட்பாங்க அடுத்து குறுகி ஒழிக்கிற ஐந்துமே குறில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம் நீண்டு ஒழிக்கிற எழுத்துக்கள் எல்லாமே நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம் இந்த ஒவ்வொரு எழுத்தையும் உச்சரிக்கிறதுக்கு கால அளவு இருக்குது எழுத்தை வந்து உச்சரிக்கிறதுக்கு எடுத்துக்கிற கால அளவு தான் நம்ம வந்து குரில் எழுத்து நெடில் எழுத்து அப்படின்னு பிரிக்கிறோம் இப்போ மாத்திரை பார்த்துடலாம் மாத்திரை அப்படிங்கிறது இங்கே ஒழிக்கிற கால அளவு சொல்லி வருது ஒரு மாத்திரை அப்படிங்கிறது ஒரு முறை கண் இமைக்கவோ கை நொடிக்கவோ எடுக்கின்ற கால அளவு தான் ஒரு மாத்திரை அப்படின்றது குரில் எழுத்தை ஒழிக்கிற கால அளவு ஒரு மாத்திரை குரில் எழுத்துன்னு என்ன சொன்னோம் ஆ ஈ ஏ அதெல்லாம் சொன்னோம்ல குறுகிய ஒலி உடையது அப்படின்னு அதுக்கு வந்து ஒரு மாத்திரை அளவு எடுத்துக்குது நெடில் எழுத்து வந்து ஒழிக்கிறதுக்கு ரெண்டு மாத்திரை ஆ ஈ அப்படின்னு வருது இல்லையா அதுக்கு வந்து ரெண்டு மாத்திரை மெய் எழுத்து மெய் அப்படிங்கிறது உடம்பு என பொருள்படும் மெய் எழுத்துக்களை ஒழிக்கிறதுக்கு உடல் இயக்கத்தோட பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் மெய் எழுத்துக்கள் என்னென்ன இக்கு இங்கு இச்சு இஞ்சு இட்டு இன்னு இத்து இந்த இப்பு இம்மு ஈ இரு இல் இவ் இழு ள் இரு இன்னு இது இந்த பதினெட்டு எழுத்துக்களுமே மெய் எழுத்துக்கள் மெல்லிடம் அப்படிங்கிறது என்ன இங்கு இஞ்சு இன்னு இன்னு இதெல்லாம் வந்து மெல்லின எழுத்துக்கள் அடுத்து வல்லின எழுத்துக்கள் அப்படின்றது இக்கு இச் இட்டு இத்து இப்பு இரு இந்த மாதிரி எல்லாம் கூட உங்களுக்கு எக்ஸாம்பிளாக கேட்பாங்க எழுத்துக்கள் அப்படிங்கிறது அது நம்ம பொதுவாக சொல்லும்பொழுது ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக கசட தப்பரை வல்லினோம் நம்மளை மெல்லினோம் எறளை வரலை இடையணும் அப்படின்னு சொல்லுவோம் மெய் எழுத்துக்களோட ஒழிக்கிற கால அளவு எவ்வளோ அற மாத்திரை உயிரெழுத்துக்கள் ஒழிக்கிற கால அளவு ஒரு மாத்திரை எழுத்துக்கள் கா ஒழிக்கிற கால அளவு ரெண்டு மாத்திரை மெய் எழுத்துக்கள் ஒழிக்கிற கால அளவு அரை மாத்திரை இந்த மாத்திரை அளவு ஞாபகம் வச்சுக்கணும் ஒழித்து பார்த்து உணர்வோம் இக்கு இச் இட்டு இத்து இப்பு இரு இது எல்லாமே வன்மையாக ஒழிக்கிறது வள்ளினோம் அப்படின்னு சொல்கிறோம் இங் இன்று இன்னு இன்னு இம் இன் இது வந்து மென்மையாக ஒழிக்கிறதுனால மெல்லினம் சொல்கிறோம் இய் இர் இல் இவ்வு இல் இது வந்து வன்மையாகவும் இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல் ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிறதுனால இடையினோம் சொல்கிறோம் அடுத்து உயிர் மெழுத்தை பார்த்துர்லாம் எழுத்துக்கள் பதினெட்டும் உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் சேர்ந்து வர்றது தான் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம் அப்போ உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னும் பொழுது இரநூத்தி பதினாறு இந்த மாதிரியும் கேட்பாங்க உயிர்மெய் எழுத்துக்கள் எப்படி உருவாகுது அப்படின்றும் கேட்பாங்க உயிர் எழுத்துக்களும் மெய் எழுத்துக்களும் சேர்ந்து உயிர்மெய் எழுத்து உருவாகுது இந்த உயிர்மை எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னா இரநூத்தி பதினாறு மெய்யோட உயிர் சேர்ந்தா உயிர் உயிர்மெய்க்குறில் தோணுது மெய்யோட உயிர்நெடில் சேர்ந்தால் உயிர் மெய் நெடில் தோன்றுது அதனால் உயிர்மை எழுத்துக்களையும் உயிமை குரில் உயிமை நெடில் அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிக்கலாம் அடுத்து ஆயுத எழுத்து தமிழ் தமிழ்மொழியில் உயிர் மெய் உயிர்மெய் எழுத்துக்கள் தவிர தனி எழுத்து ஒன்றும் இருக்குது அது என்ன அப்படின்னா ஆயுத எழுத்து ஆயுத எழுத்தை ஒழிக்க தேவைப்படுகின்ற கால அளவு அரை மாத்திரை இப்போ மெய் எழுத்துக்கள் எப்படி ஒழிக்கிறதுக்கு அரை மாத்திரை தேவையோ அந்த மாதிரி ஆயுத எழுத்தையும் உழைக்கிறதுக்கு அரை மாத்திரை தேவைப்படுது உங்கள் பெயர் மற்றும் உங்கள் நண்பனுடைய பெயர்களுக்கான மாத்திரை அளவை கண்டுபிடி அப்படின்னு கொடுத்துருக்காங்க உங்களுடைய பேரை வச்சு இப்போ கா பி லா இர் இருக்கு இல்லையா இந்த மாதிரி பிரிக்கும் பொழுது எவ்வளோ மாத்திரை அளவு வருது கா பி லா எல்லோருக்கும் ஒரு ஒரு மாத்திரை இருக்கு ஆஃப் மாத்திரை மெய் எழுது இல்லை அதனால் ஆஃப் மாத்திரை மூன்றரை மாத்திரை முடிஞ்சிருச்சு இதோட இந்த பாடம் முடியுது